தோழர்களே, சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் பானை உடையும் என்று சொன்னார்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும். தருமபுரியில அறுபது பழத்தை பிழிஞ்சு ஏத்துட்டாங்க. சாதி வெறியருக்கும் மத வெறியருக்கும் தக்க பாடம் புகட்ட ஒரே தலைவர் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் தான். தோழர்களே, இந்த அங்கீகாரம் சாதாரண வந்தது கிடையாது. தலைவர் வந்து சுமார் இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும் பொழுது தமிழீழ போராட்டத்துக்காக சைதா சைதாப்பேட்டில் வந்து கைதானவர். அப்படி தொடர்ந்து தமிழீழமாகட்டும் சரிதான், மண்ணுரிமை ஆகட்டும் சரிதான், மகளிர் ஆகட்டும் சரிதான், அனைத்து போராட்ட களத்திலும் நின்று இந்த மண்ணுக்காக போராடிய ஒரே தலைவர் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் தான். அதே போல பாத்தீங்கன்னாக்கா தமிழ் தேசிய என்ற சொல்ல முதல் முதல்ல பரவலாக்குறது தலைவர் தான். அம்பே நம்முடைய தமிழ் தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரனுடைய படத்தை பாக்கெட்ல வச்சுட்டு சிறுத்தைகள் சுத்தின காலம் அது. அந்த அந்த காலகட்டங்கள்ல பிரபாகரன் படத்தை வந்து வெளியில வெளியில வந்து பெரிய பெரிய பேனர் வச்சது நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் தான். அது மட்டும் கிடையாது, அது பொடா சட்டம் வந்த பொழுது நம்முடைய வைகோ அண்ணன் வைகோ, அண்ணன் பழநெடுமாறன், அண்ணன் கொளத்தூர் மணி இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அப்பயே வந்து தமிழ் விடுதலைக்காக உரைத்து குரல் கொடுத்த ஒரே தலைவர் நம்ம எழுச்சி தமிழ் அவர்கள் தான். தோழர்கள், அது மட்டும் கிடையாது, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாம் தமிழர் நடப்பயணம் என்ற ஒரு நடப்பயணத்தை வந்து நாம் தமிழ் தமிழர் என்ற வார்த்தையை உச்சரித்தவர் நம்ம தலைவர் அவர்கள். நாம் தமிழர் என்ற வார்த்தை நல்லா தெரிஞ்சீங்க. இன்னைக்கு அவங்களாம் வந்து தமிழத்தை பத்தி பேசுறாங்க, அவங்களாம் வந்து நமக்கு எதிராக களமாடுறாங்க. அதே போல நீக்கி வந்தவங்க எல்லாம் வந்து நான் கட்சி ஆரம்பிச்சோம் நான் தான் முதலமைச்சர் சொல்றான். அதே போல வந்து இந்த நேரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ரெண்டு நிமிஷம் முடிக்க சொல்லிட்டாங்க. அதான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல எம்ஜிஆர் முதலமைச்சர் இருக்கும் பொழுது அனைத்து சாதியின் பெயரால் கல்லூரியில் சேர்ந்தான் தெருக்கள் பெயர் சாதியின் பெயரை எடுக்கணும்னு சொல்லி அரசாணை பிறப்பித்தார். அதுக்கு சரியான ஒரு நெறிமுறையோ சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லாதனால அது இதுவரைக்கும் செய்யப்படல. ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்முடைய தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று காலனி என்ற பெயரை வந்து அனைத்து கெஜெட்டிலையும் மாற்றப்படும் என்ற ஒரு மகத்தான ஒரு தீர்ப்பை சொன்னார். இந்த இந்த வெற்றி விழா அது தலைவருக்கு அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி விழாவை நான் நினைக்கிறேன் என்னுடைய பார்வையில. அதுபோல தொடர்ந்து வந்து நம்ம அனைவரும் வந்து எழுச்சி தமிழ் பாதையில களமாடும் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.